பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை அமைத்துக் கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். கவிஞர் கண்ணதாசன்.
பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
ஒரு செடியிடம் சென்று சொல்லியிருக்கிறார், நீண்ட நாள் மலரவில்லை ரோஜா செடி, இதை பதினைந்து நாள் வாழ்க வையகம் வாழ்க வளம்னு சொன்னார், மலர்ந்து விடுச்சு. நீங்கள் மதம் என்று எடுத்துக்கொண்டால் அதிகமான மதங்களை பேச வேண்டாம், பதினோரு மதங்கள் முக்கியமானவையாக இருக்கின்றன. அப்போது என்றால் கடவுள் எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த சமயத்தை சார்ந்தவர்? கடமை செய், நீ கடவுளை பார்க்கலாம்.
அப்படின்னு பார்க்கலாம்.
கடவுள் என்பவன் சாதாரண அல்ல,
அந்த கடமைங்கிறது எது, யார் யாருக்கு என்னென்ன கடமை,
கர்மா. ஆத்மாவை அறிந்து கொண்டவன் தான் ஆன்மீகத்தை அறிந்து கொள்கிறான். இந்த ஆத்மா இன்னொரு பிறவியாக வருகிறது. அப்படின்னா எதுக்கு திதி தர்றீங்க, தர்ப்பணம் பண்ணுறீங்க? சிவபுராணம் சிவனை உயர்த்தி சொல்லும், விஷ்ணு புராணம் விஷ்ணுவை உயர்த்தி சொல்லும், சாக்தம் சக்தியை உயர்த்தி சொல்லும், கௌமாரம் முருகனை உயர்த்தி சொல்லும். எந்த உயர்வானாலும் உனக்குள் தோன்றுகின்ற உணர்வுதான் கடவுளே அன்றி உள்ளே வைத்து கொண்டு வெளியே தேடக்கூடாது. ஆன்மீகம் என்பது ஆபத்தான விளையாட்டு. ஆன்மீகம்தான். ஆன்மாவில் மிகுந்திருப்பதற்கு ஏதுமில்லாத நிலை தான் ஆன்மீகம். ஆன்மீகத்தை அறிந்தவர்கள் தான் தெய்வீகத்தை அறிந்தவர். ஆன்மீகம் என்பது ஒரு நெருப்பு, அதில் குளிர் காயலாமே தவிர அது உள் குமைந்து விடக்கூடாது. ஜீவாத்மா வேற, பரமாத்மா வேற. ஸோ ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது.
அது உண்மைதான். ஆன்மா என்று ஒன்று இருக்கிறது.
நான் இல்லைன்னு சொன்னேன் நான் இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
ஆன்மாவுக்கு அழிவில்லைங்கிறாங்க.
மனிதனுக்கு எல்லாவற்றையும் விட இந்த முடி பெரியது.
முடி எடுத்தால் முடி வளரணும்னு தான் அந்த கான்செப்டில் தான் செஞ்சாங்க ஆரம்பத்தில்.
இல்லை இல்லை இல்லை, இந்த முடி தான் மெயின். உங்களுக்கு பார்த்தீங்களா, அடிமைப்படுத்துறது தானே உங்களுக்கு ஈஜிப்து. மொட்டெல்லாம் அடிச்சு மொட்டெல்லாம் அடிமைப்படுத்து. ஸோ அடியார்க்கணின்னு உனக்கு அடிமையாக இருக்கிறேன் தான் தாசன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீகம் ஆயிரம் அப்படிங்கிற தலைப்பில் sri kavee அவர்கள் பேச வந்திருக்கிறார்கள். அவர் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை பற்றி பேச போகிறார். sri kavee அவர்கள், வணக்கம் sri kavee சார்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இது இது சொன்னால் உடனே உலகம் வாழ்ந்துருமா?
வாழ்கன்னு உலகம் வாழாது.
ஆ
உலகம் ஒப்ப உலகத்தை வாழ்வதற்கு பல செய்யுள்கள் உள்ளன.
ஆ ஓ சரி, அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறீங்களா?
முதல்ல நாம வாழணும். Positive negative.
ம்
ஒரு செடியிடம் சென்று சொல்லியிருக்கிறார் ஜெய கிருஷ்ணமூர்த்தி, பொம்பையில் இருக்கின்ற போது நீண்ட நாள் மலரவில்லை ரோஜா செடி. இதை பதினைந்து நாள் வாழ்க வையகம் வாழ்க வளம்னு சொன்னார், மலர்ந்து விடுச்சு. ஆகையினால வாழ்க வளம்னு சொல்கிறது நம்ம மட்டுமல்ல, அடுத்து ஒன்று இருக்குது.
ம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரம்.
ஓ, சரி சரி.
தாயுமானம்.
ம்.
ஸோ மற்றவர்கள் இன்புற்றிருக்க வேண்டும் என்று மனதில் நினைத்தாலே அதுவே மதம், அதுவே சமுதாயம், அதுவே சமயம்.
அதே சமுதாயம். ம் ம் ம்.
நீங்கள் மதம் என்று எடுத்துக்கொண்டால் அதிகமான மதங்களை பேச வேண்டாம். பதினோரு மதங்கள் முக்கியமானவையாக இருக்கின்றன. Hindu, Islam, Christian, Confucius, Taoism, பௌத்தம், இப்படி பஹாய், யூத யூதத்துக்கு அப்புறம் வருது.
யூத யூதம், பௌத்தம், ஆ பூதம்,
அப்புறம் கிழக்கு இந்திய, ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா, இப்படி ஆப்பிரிக்காவில் பழங்குடி மக்கள்.
ம்.
இத்தனை மதங்களும் இருக்கின்றன, இத்தனை சமயங்களும் இருக்கின்றன என்றால் அப்பொழுது என்றால் கடவுள் எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த சமயத்தை சார்ந்தவர்?
ஆ.
ஆன்மீகம் என்பது ஆபத்தான விளையாட்டு.
ம்.
ஆன்மீகம்தான்.
ம்.
ஆன்மாவில் மிகுந்திருப்பதற்கு ஏதுமில்லாத நிலை தான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை அனைத்து மதங்களும் ஒற்றுக்கொள்கிறது.
ம்.
பூர்வ காலத்திலே நாத்திக மதம், ஆத்திக மதம் என்று இருந்தது.
ம்.
ஏனென்றால் புத்தர் அன்பைத்தான் சொன்னார், கடவுளை சொல்லவில்லை.
சொல்லலை. ம்.
அதே போல் சமணர்கள் சாருவாகம் கடவுளை சொல்கிறது.
ம்.
இது ஒன்று. இது இந்த பக்கம் வந்ததுன்னா, இது பக்கம் இருக்கும்போது கிழக்கிந்தியம், ஐரோப்பியா, india வரும்போது நமது மதங்கள் என்று சொல் சம்பிரதாயங்கள் வருகின்றன. மதம் வேறு, மனிதன் வேறு என்பதை பிரித்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஆன்மீகம் என்பது ஒரு நெருப்பு. அதில் குளிர் காயலாமே தவிர அது உள் குமைந்து விடக்கூடாது.
ஓஹோ,
ஆன்மீகம் ஒரு ஆபத்தான விஷயம்.
சரி.
ஆனால் ஆன்மீகத்தை அறிந்தவர்கள் தான் தெய்வீகத்தை அறிந்தவர்கள்.
ம்.
தெய்வீகத்தை அறிந்தவர்கள் தான் கடவுளை அறிந்தவர்கள். கடவுளை அறிந்தவர்கள் தான் கடவுள் நிலையில் ஏறி நின்றவர்கள். விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர் என்பது போல இவர்கள் யார் பார்த்தார்கள், யார் பார்க்கவில்லை என்பதுதான் செய்தி. ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் விவேகானந்தர் கேட்டார், கடவுளை காட்டுகிறாயா? அவர் நீயே சொல்லுவாய் என்று இதை சொல்லிவிட்டு ரமணர் சொல்கிறார். இதை ரமண மகரிஷி சொல்கின்ற பொழுது நான் யார் என்று கேட்டாலுமே அதற்குள் எல்லாமே அடங்கி விடுகிறது. நான் நானாக இருக்க வேண்டும். அதாவது உள்ளுக்குள்ளே தன்னை அறிந்து கொள்வன்தான் அறிவாளி இல்லை, அவன் கடவுளை அறிந்தவனாகிறான். அப்பொழுது என்றால் கடவுள் யார் என்ற கேள்வி எழுகிறது. பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை அமைத்துக் கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். கவிஞர் கண்ணதாசன். மனிதர்கள் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துக்கு முன்னால் ஒன்று வைத்தாதான் பத்து.
ஆமாம், பத்து.
நிறைய பூஜ்ஜியங்கள் ஏற்றி கொண்டாலும் அந்த ஒன்று இல்லாமல் எதுவுமே இல்லை.
ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு என்கிறார் பட்டினத்தார். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் திருமூலர். ஒன்றைத்தான் நினைக்க வேண்டும். ஒப்பு உமையற்றவன் கடவுள். கடவுளை எப்பயிரிட்டு அழைத்தாலும் அவனுடைய நறுமணம் குன்றாது. ஒரு மகானை ஒரு மனிதன் சந்தித்தான். அந்த மனிதன் கேட்டான், நீதான் கடவுளான்? சிரித்தார் அவர். நீதான் கடவுள் என்றார். அந்த மகான் அவருக்குள் இருக்கும் கடவுளை அறிந்தவர். அந்த மனிதன் அப்படிப்பட்ட தத்துவத்தை அறியாதவன். ஆக கடவுள் என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கடவுள் உள்கட, கடவுள் உள்கட என்றாலுமே கடவுள். கட எங்கென்றால் உள்ளே கடந்து செல். புற புறத்தில் பார்வை செலுத்தாது, அகத்தில் பார்வை செலுத்து. அகம் இகமானால் அங்கே இறைவன் குடிகொண்டிருக்கான். அப்பொழுது இறைவன் யார்? இந்து சனாதன தர்மம் என்று சொல்லும்போது sanathanam என்பதை பெருமாள் பெயர் என்று பெரியோர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது ஒரு தர்மம்தான். ஆக மதங்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி சொல்கின்ற பொழுது எந்த மதமாக இருந்தால் என்ன, வந்த மகான்களின் வார்த்தைகளை வரவேற்போம். நாம் கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், நான்கு யுகங்கள். இந்த நான்கு யுகங்களும் ஒன்று சேர்ந்த போது மீண்டும் சது கிருத்தயுகம் வருகிறது. பாரதி சொல்வார், மீண்டும் கிருத்தயுகம் எழுக என்பது. இதில் அநேக விஷயங்கள் போகின்றன, தசாவதாரங்கள் போகின்றன. திருவிளையாடற்புறத்தில் சிவனை பற்றி சொல்கின்றன. எந்த புராணமானாலும் சிவபுராணம் சிவனை உயர்த்தி சொல்லும், விஷ்ணு புராணம் விஷ்ணுவை உயர்த்தி சொல்லும், சாக்தம் சக்தியை உயர்த்தி சொல்லும், கௌமாரம் முருகனை உயர்த்தி சொல்லும். எந்த உயர்வானாலும் உனக்குள் தோன்றுகின்ற உணர்வுதான் கடவுளே அன்றி உள்ளே வைத்து கொண்டு வெளியே தேடக்கூடாது. இதை பற்றி நிறைய கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார், நிறைய பாடல்கள். நாம் சொல்கிறோம் கடவுளை காணவில்லை. ஒரு புத்தகம் படித்தேன், அவர் பெயர் சொல்ல வேண்டாம், நீங்கள் சொன்ன பெயரிலேயே இருக்கிறது. இறைவன் இறந்து விட்டான் என்பது புத்தகம்.
இறந்து விட்டார்.
ஒரு பெ அறிஞர். அடியேன் கேட்டேன், அப்பொழுது இருந்தான் அல்லவான்.
ம் ம் இறப்பதற்கு
இருந்தான் தானே இருப்பதற்கு. தாவோயிசம், கன்ஃபியூசிசம், புத்த மதம். புத்த மதம் அன்பை போதிக்கிறது. இப்போது நாத்திக பள்ளியாக இருந்த புத்த மதம் அன்பு, அன்புதானே கடவுள். பிறகு என்ன நாத்திகம் ஆத்திகம் என்ற வாதம்? அறிந்தவன், அறியப்படுகிறவன், அறியாதவன் எவனும் இல்லை. அனைவரும் அறிந்து கொண்டுதான் இருக்கும். சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயம்தான், உன் கடமையை செய், நீ கடவுளை பார்க்கலாம்.
பலனை எதிர்பாராதையா?
பலனை எதிர்பாராதே. இது புதிதாக, உன் கடமையை செய், நீ கடவுளை பார்க்கலாம்.
ஆ அப்படின்னு பார்க்கலாம். ம்.
கடவுள் என்பவன் சாதாரண அல்ல.
அந்த கடமைங்கிறது எது? யார் யாருக்கு என்னென்ன கடமை?
கர்மா,
கர்மா. ம்
பகவத்கீதையிலே ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்கிறான், அர்ஜுனா நானும் என் கடமை செய்கிறேன்,
ம்
அப்படி செய்தால்தான் இயலும் என்பதற்காக. நீங்கள் பிரபஞ்சத்தை பற்றி சொல்கிறீர்கள். பிரபஞ்சம் எப்படி உண்டாகிறது? விஞ்ஞானத்தில் அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் என்பது செய். அணுதான், அணுவிலிருந்து வெடித்து பூகம்பமாக வருகிறது சயின்ஸு. மெய்ஞானம் எங்கே முடிகிறதோ அங்கே விஞ்ஞானம் தோன்றுகிறது. ஆக விஞ்ஞானத்தின் சார்புகள் இப்பொழுது மிக அருகாக வந்து கொண்டிருக்கிறது. காரணம், மதங்கள் எதுவாக இருந்தால் அதன் தத்துவங்கள் பெரியது. எல்லா மதமும் ஒன்றைத்தான் சொல்கிறது தவிர பலவற்றை சொல்வது. ஒன்று அன்பாக இரு என்கிறது, ஒன்று பொறுமையாக இருக்கிறது, தர்ம ரட்சித்த ரட்சித்த என்கிறது ஒன்று, தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் என்கிறது, அறம் பொருள் இன்பம் வீடு. என்ன சொல்கிறது? தர்மம் என்றால் கொடுப்பதல்ல, தர்மத்தின்படி தர்மம், அர்த்தம் என்றால் பொருளீட்டு, தர்மத்தின்படி காமம். புரிந்து கொள்ள வேண்டும், அதை விரிவாக சொல்ல வேண்டாம். தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம். இதன் அறம் செய்ய விரும்பு. அறம் என்றால் தர்மம். அதே நேரத்தில் அறம் என்பது தர்மத்தை செய்ய, இரண்டாக சொல்லியிருக்கிறார் பாட்டி. ஆக நமக்குள் இருக்கும் கடவுளை தெரியாமத்தான் பல விஷயங்களை அளந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். எத்த தின்னா பித்தம் தெரியும், அப்போதான் இந்த நிலைமை. இது இது வந்து திரேதாயுகம் இல்லை, துவாபரம் இல்லை. எல்லோரும் என்னிடம் கேட்பார்கள். நான் ஜெயா தொலைக்காட்சியிலே அருள் நேரம் செய்கின்ற பொழுது நானூற்றி இரநூத்தி எண்பது எபிசோட், மூணாயிரம் கோயில்கள், கங்கோத்திரி டு கன்னியாகுமரி. சார் கடவுளை எங்கே பார்க்கலான்னு நான் எடுத்து தர்றது நீங்கள் பாருங்கள், நம்பினால் நம்புங்கள். மதங்களின் தத்துவமே நம்பிக்கை அடிப்படையில் தான் வருகிறது. நீங்கள் கிறிஸ்தவத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, புத்தரை எடுத்துக்கொண்டாலும் சரி, இஸ்லாம், கிறிஸ்தவத்திலே உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நிறைய பிரிவுகள் உள்ளன. இஸ்லாமிலே சூபியிசம் வரைக்கும் நிறைய பிரிவுகள் உள்ளன. பழங்குடி மக்களும் கடவுளை வணங்குகிறார்கள் நேராக. காரணம், அவன் இயற்கையை பார்த்து வணங்குகிறார். அதைத்தான் சொல்கிறார்கள், இயற்கை சொல்லிக் கொடுக்கும், வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். ஆதி மனிதனாகப்பட்டவன் மலைகளில் வாழ்ந்தவன். மலைகளிலிருந்து மெல்ல இறங்கியவன் இந்த கொடிய மிருகங்கள் தாக்கப்படாமல் இருக்க அவன் அங்கு ஒரு மரத்தை காண்கிறான். அதற்கு கீழே ஒரு கல்லை வைக்கிறான். தனக்குள்ளே எதையோ வைத்து அவன் கடவுள் என்று நம்பிக்கொண்டு கொடுக்கிறான். நம்பிக்கை தான். அந்த மரங்கள் தான் தலைமரண மரங்களாக பின்னால் வருகின்றன. கோயில்கள் என்பது கூட உயரமாக கட்டியது பார்த்தால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அந்த காலத்திலே பதினோரு அடி உயரமுள்ள மனிதர்களும் இருந்திருக்கிறார்கள். இதை புராணங்கள் சொல்கின்றன.
இல்லை, அதுக்கான ஒரு எவிடன்ஸ் இல்லையே.
எலும்பு இருக்க, எலும்புகள் இருக்க, ஆ எலும்புகள் இருக்கு.
எலும்புகளா?
இன்னைக்கு பதினோரு அடி உயரங்கள் இருந்திருக்கார்கள். ஏனென்றால் இப்போ எல்லாருமே ஆறு அடி, எட்டு அடி குடிசையிலேன்னு சொன்னாங்க, ஆறு அடி குடிசையிலே.
அது சுரதா சொன்னார், ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலைமை சொந்தமடான்னு அவரை கேட்கின்ற பொழுது, இப்போ ஆறுவே போதும், அதுக்கு மேலே மனிதன் இல்லை. மனம் என்ன சொல்கிறது, புத்தி என்ன சொல்கிறது? மனமும் புத்தியும் சேர்ந்து அறிவு என்ன சொல்கிறது? அறிவை சிந்தையில் செல்கின்ற போது அங்கே ஒரு ஜோதி தெரியும் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். அதை தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று அந்த ஒளி விளக்கை சொன்னார். ஆக இந்த இடம் இருக்கிறது, இங்கே இருள் இருக்கிறது, ஒரு ஒளி விளக்கை கொண்டு வருகிறோம், வெளிச்சம் வருகிறது என்றார்கள். ஒளி விளக்கு சென்ற பின்னும் இருள் இருக்கிறது. ஆக அந்த ஒளி விளக்கு என்பதுதான் எல்லா மதங்களின் நம்பிக்கை. அந்த விளக்கில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நாலாயிரத்தி ஐநூறு மதங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் பெரிய மதங்கள்லாம் ஒரு பதினஞ்சு இருபது மதங்கள் தான் இருக்குது.
பதினோரு மதங்கள்.
பதினோரு மதங்கள். நானும் அந்த ஒரு இருபது மதமெல்லாம் படிச்சிருக்கேன். அப்போ பெரிய பிரிவுகள் நிறையா.
அதன் பின் வந்த பிரிவுகளில் இருபது இருபத்தைந்து
இவர் வந்து நம்ம கிறிஸ்டியன்ஸ்லேயே ஒரு அறநூற்றம்பது பெரிய பிரிவு, ரெண்டாயிரத்து ஐநூறு சின்ன சின்ன பிரிவுகள்லாம்.
பெரிய பிரிவு.
அது மாதிரி எல்லா மதத்துலேயுமே அந்த பிரிவுகள் இருக்கும். ஆனால் வந்து இந்த கடவுள்ங்கிற ஒரு கான்செப்ட் இல்லை என்றால் உலகத்தில் மனிதன் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளை பெரிய கண்டுபிடிப்பு ஒன்று கடவுள், இன்னொன்று ஃபேமிலி. கடவுள் படைப்பு என்று சொன்னால் ஒரு கண் இல்லாதவன், காது இல்லாதவன், மாற்றுத்திறனாளிகள், ஒருத்தன் நல்லவன், ஒருத்தன் கெட்டவன், என்ன இப்படி ஒரு டிசைன்? ஒரு எண்பது சதவீத மக்கள் ஆவரேஜாக இருக்காங்க, இருபது சதவீத மக்கள் பயங்கரமாக அறிவாளியாக இருக்கிறாங்க. இறைவனின் படைப்பு இப்படி இருக்குமா? எத்தனை வருடம் ஒரே மாதிரி எண்பது சதவீதம் இருக்குது. இப்பயும் அப்படிதான் இருக்குது கம்ப்யூட்டர் யுகத்தில். இயேசுநாதர் காலத்துலேயும் அப்படிதான் இருந்துச்சு. அது புரியாத ஒரு புதிராக இருக்குது. இந்த மாற்றுத்திறனாளிகள் எல்லா வியாதியும், நான் வியாதி சொல்ல விரும்பலை, மனிதர்கள் படைக்கிறதுல கூன் குருடு செவிடு பீடு நீக்கின்னு பேசுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஏன் படைக்கிறான் இறைவன்? அது கர்மாவா? அதை மட்டும் சொல்லுங்க.
ஒரு ஸ்கூல் இருக்குது.
ம்
நல்லா படித்தவன் பாஸ் ஆகி போகிறான், படிக்காதவன் ஃபெயில் ஆகி போகிறான். படிக்காதவனுக்கு பெரம்பெடுத்த அந்த காலம் ஆசிரியர்கள் இப்போ இல்லை, அடிக்கிறார், புண்ணாயிடுது. இது கர்மாவா கடமைக்கேற்பட்டது என்றால், ஒன்று என்பதிலிருந்து தான் தேவதைகள் தோன்றுகின்றன. அந்த ஒன்று தான் பல தேவர்கள் தேவதைகள்னு சொல்லுவாங்க. முப்பத்து முக்கோடி தே தே தேவர்கள். இந்த தேவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் நீங்கள் சொல்கிறது கிரகங்கள்.
சரி. ம்
அவர் இருக்காருன்னா இவர்களெல்லாம் கவர்னர்கள்.
ம்.
இவர்கள் உங்களுடைய பலாபலனை வைத்து உங்களுக்கு சொல்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அது எந்த அளவுக்கு உண்மை பொய் என்பது வேற. மெய்யை மெய்யெனக்கொள், பொய்யை பொய்யெனக்கொள் என்பது பாசுரம். இந்த பலாபலன்களை வைத்து சொல்கின்ற இந்த கிரகம் இப்படி இருக்கிறது, அதனால் கிரகச்சாரம் இப்படி இருக்கிறது, இந்த கர்மா உனக்கு வந்துவிட்டது என்று சொல்வது ஒன்று. இந்த கர்மா என்பது என்ன? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்.
அது இந்த பிறவியா போன பிறவியா?
இந்த வந்துட்டேன்.
ஆ.
தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தான் தானே கெடுகின்றான். கர்மா என்பது நம்பினருக்கு சொல்கிறேன், பூர்வ ஜென்ம கர்மா, முன் ஜென்மத்தில் நீ இருந்தா என்று. ஏழு ஏழு பிறவி என்கிறாள் ஆண்டாள். ஏழு ஏழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே யாம் உமக்கே ஆட்செய்வோம்.
ம்.
ஆண்டாளுடைய தந்தையார் எந்தை தந்தை, எந்தை என்றால் தந்தை என்று பெயர். எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கி. முன்ன என்ன சொன்னால் ஏழு ஏழு பிறவிக்கும். தந்தை என்ன சொல்கிறார்? ஏழு ஏழு பிறவிக்கும். இதில் முன்னேழு பின்னேழு ரெண்டு ஏழு இருக்குது.
ம்.
அன்னை சம்பந்தமாக ஏழு, அன்னை தான் சம்மந்தப்பட்டாங்க, அப்பா சம்மந்தப்படல. இருபத்தோரு பிறவிகள் புல்லாகி பூடாய் என்று மாணிக்க வாசகர் ஆரம்பித்து எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன்னு ஒரு நாற்பது சொல்கிறார் அவர்.
நாற்பது பிறவி
சொல்லிக்கிட்டு நாற்பதுக்கு மேலே ஒரு எண்ணிக்கை சரியாக இருக்காது.
ம்.
எல்லா பிறவும் பிறந்தளித்தேன்னு சொல்கிறார். ஸோ பிறவி கடன் தீர அப்படின்னு தான் மேட்ரு. பிறவி கடன் ஒன்று இருக்குது. தேவகடன், ரிஷிய கடன், பிறவி கடன் எல்லாமே ஒரு கடனாக தான் வச்சு வந்திருக்கோம். ஒரு பேங்க்கில் பணம் இருக்குது. ஒரு பேங்க்கில் பணம் இருந்த பேங்க்கில் போய் நாம் லோன் வாங்குகிறோம்.
ம்.
லோன் வாங்கி பாதி கட்டிடுறோம். இப்போது மீதி எப்போ கட்டுறது? மீதி கட்டும்போது இந்த பாதியை அணைச்ச போகிறோமா, மீதியை ப பகுத்துக்கு போகிறோமா? இதுதான் கர்மா. முன்வினை என்று சொல்லக்கூடிய கர்மா இந்த ஜென்மத்தில் வந்து பாதியாக நிற்கிது. இந்த ஜென்மத்தில் செய்த கர்மா சேர்ந்து போனோம் நூறாக நிற்கிது. நீங்கள் முன்வினை என்ற அந்த கர்மா ஐம்பது எடுத்துக்க போகிறீங்களா, பின்வினை அழிக்க போகிறீங்களான்னா முன்வினை ஐம்பது அழிச்சிட்டேன், கடனை அடைத்து விட்டேன், இது ஒரு ஐம்பது சேர்ந்து போச்சே.
ம்.
இந்த வினைப்பயன்தான் ஒரு கருவிலே உருவாகிறது.
ம்.
கருவிலே திருவுடையவர்கள் என்று சொல்கிறார்கள்.
ம்.
ஒரு தாயின் எண்ணம் எப்படியோ அதுதான் குழந்தையாக உருவாகிறது என்று மேல்நாட்டு அறிஞர்களும் சொல்கிறார்கள். ஸோ கூன், குருடு, செவிடு இதெல்லாம் கர்மா என்பதிலிருந்து தான் மற்றவை வருகிறது. அதனால் கர்மா இல்லாமல் தன் வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு முடியவே முடியாது. மகரிஷி ரமணர் சொன்னபடி நான் யாருன்னு கேட்டு உள்ளவே நான் உள்ளவே பலாயிரம் நா இன்னுக்குள்ள பல ட்ராக் இருக்குது. ஸோ நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீ கடவுளை தெரிஞ்சிக்க முடியும். இப்போ ஆழ்வார்கள் இருந்தாங்க, பன்னெண்டு ஆழ்வார்கள்.
புளிய மரத்தில் ஆழ்வார் திருநகரில் புளிய மரத்திற்கு கீழே உட்கார்ந்தே பாடியவர் ஆழ்வார் என்று சொல்லப்படுகின்ற ஆழ்வாரில் நம்மாழ்வார். அவர் எங்கேயும் போகலை. மதுரகவி ஆழ்வார் தன்னுடைய குருநாதனான நம்மாழ்வார் மீதே பாடிட்டார்.
ம்
திருமழிசை ஆழ்வார் சித்த புருஷன். அதனால் அவர் சைவ சித்தாந்தத்தை கொஞ்சம் கலந்து பாடி தான் ஆழ்வாராக மாறினார். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லுவார் அவர். இந்த திருமலையை பற்றி சொல்லும்போது, இந்த சரஸ்வதி வேஷத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லும்போது அதில் சொல்வார், இரண்டு உருவம் ஓர் உருவாய் இணைந்து. அது இரண்டு உருவம் ஓர் உருவாய் இணைந்து என்ன அத்வைதம் தானே.
ம்
இரண்டல்ல ஒன்று என்பதே அத்வைதம். துவைதம் வேறு, இது வேறு, அது வேறு, ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு. ஸோ ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது.
அது உண்மைதான். ஆன்மா என்று ஒன்று இருக்கிறது.
நான் இல்லைன்னு சொன்னேன் நான் இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
ஆன்மாவுக்கு அழிவில்லைங்கிறாங்க. இல்லைன்னு சொன்னால் என்னது நிரூபிக்க முடியும்? இருக்குன்னு சொன்னால் என்ன நிரூபிக்க முடியும்?
ஆத்மா இருக்கிறது. இப்போது இந்த ஆத்மா எங்கே போகுது?
ஆத்மா இங்கே தான் இருக்குங்கிறாங்க.
மறந்து விட மறந்து விட்டவுடனே இந்த சரி இந்த ஆத்மா இன்னொரு பிறவியாக வருகிறது அப்படின்னா எதுக்கு திதி தர்றீங்க, தர்ப்பணம் பண்ணுறீங்க?
ம் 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 இன்னொரு பிறவி எடுத்துட்டுச்சுன்னா ஒன்றும் அது என்ன அங்கே ஒரு ஃபஸ்ட் காப்பியை வச்சுட்டு போதா?
இன்னொரு பிறவியாக வருது. அங்கே ஒரு பஸ் காப்பி தர்ப்பணம் பண்ணுறச்சே தர்ப்பணம் கௌசிக கோத்திரம் அந்த பேர் சீதாபதி இளையவள்ளி வரதாச்சாரியர் சொல்லிட்டு வர நூறு வரதாச்சாரியர் இருக்கிறான்.
இல்லை ஏதாவது மதர் பிரிண்ட்டை வச்சுட்டு போதா? மதர் நெகட்டிவ். ஆ ம் சரி.
ஆனால் ஏழு ஏழு தலைமுறைக்கும் கேட்பாங்க. இப்போ ஏழாவது தலைமுறையே நமக்கு தெரியாது,
ம் மூணு தலைமுறைக்கு மேலே தெரியாது.
மூணு தலைமுறைக்கு மேலே யாரும் தெரியாது.
ம்
ஸோ இந்த ஆத்மா இருக்கிறதால தான் இந்த ஆத்மா வேறு இடத்துல போயிடுது. ஆத்மாவுக்கு அழிவில்லை, சுட்டாலும் எரியாது.
ம்
இந்த ஆத்மாவை அறிந்து கொண்டவன் தான் ஆன்மீகத்தை அறிந்து கொள்கிறான்.
ம்
அதை ஏற்கனவே அடியேன் சொன்னபடி ஆன்மீகத்தை அறிந்து தெய்வீகத்தை அறிந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. கடவுள்கிட்ட போய் நிறைய பேர் இப்போது நான் சொன்ன மாதிரி கலியுகத்தில் நிறைய பேருக்கு செல்வம் பாவம் சொல்லக்கூடாது, சம்பாதிக்கிற பணம் போதலை, ஏன்னா எல்லாமே வியாபார நிமித்தமாக ஏறிவிட்டது, பெரிய விஷயங்கள் ஆயிடுச்சு.
ம் வியாபார யுகம் இது, கலியுகம் கிடையாது, வியாபார யுகம்.
வியாபார விஷயம் இல்லை இல்லை கோயிலே வியாபார விஷயமா பல இடத்துல இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இதை பற்றி சொல்கின்ற போது அவன் கோயிலுக்கு போகிறான்.
ம்
ஒரு நம்பிக்கையோடு போய் ஒரு தேங்காவை கொடுத்துட்டு மற்றவங்க கையில் பேசி நிற்பான். தேங்காய் எதுக்கு உடைக்கிறான், அவன் என்ன காட்டுறான்னு தெரியல, இவன் ஒப்படைச்சிட்டானான் குருக்கள் கிட்டேயோ பட்டாச்சாரியார்கிட்டோ. அப்போ இவனுக்கு நம்பிக்கை இருக்குது இல்லை, அந்த குருக்கள் கிட்டேயும் சிவாச்சாரியார் பட்டாச்சாரியர் மேலே அவர் சரியாக பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கை.
ஆமாம்.
இதுதானே சார் கடவுள்.
ம் இதை செஞ்சிட்டா நம்மளதெல்லாம் தீர்ந்துடும்.
இதை செஞ்சுட்டா இது போயிடும். ஸோ பிரார்த்தனை பண்ணுறான். ஸோ உயிர் கொடுத்த சாமிக்கு மயிர் கொடுத்தாங்கிறான்.
ம்
ஸோ ரொம்ப பேர் என்னை நகைச்சுவையாக கேட்டாங்க, நீங்கள் ஒரு விரலை கொடுப்பீங்களான்னு. அதல்ல, உன்னுடைய ஆணவம் கண்மம் மாயை அனைத்தையும் மொட்டை அடித்து அம் அவன் அமைச்சிடுறான். மனிதனுக்கு எல்லாவற்றையும் விட இந்த முடி பெரியது.
முடி எடுத்தால் முடி வளரணும்னு தான் அந்த கான்செப்டில் தான் செஞ்சாங்க ஆரம்பத்தில்.
இல்லை இல்லை இல்லை, இந்த முடி தான் மெயின்.
ஆ
உங்களுக்கு பார்த்தீங்களா, அடிமைப்படுத்துறது தானே உங்களுக்கு ஈஜிப்து, மொட்டைலாம் அடிச்சு மொட்டை அடிச்சு அடிமைப்படுத்து.
ஆ ம்
ஸோ அடியார்க்கணியன் உனக்கு அடிமையாக இருக்கிறேன் தான் தாசன் அடியேன் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் அந்த முடி எடுக்கிறத தவிர அந்த கான்செப்ட் நீங்கள் சொல்கிறது நகைச்சுவையாக சொல்லுவார்கள்.
ம் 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 இல்லை இல்லை முதல்ல இல்லை முதல்ல மூணு மொட்டை அடிக்கிறதே முடி வளரணுங்கிறதுக்காக தான்.
முடி வ அது கோயிலோட தத்துவம் இல்லை, மனிதனுடைய தத்துவம்.
அதுக்கு கோயிலோட சம்மந்தப்படுத்துகிறாங்க. முதல் மொட்டை. ஆ ம்
இந்த மூளை வளர்ச்சி அப்படி இருக்கணும். இப்போ இங்கே குடிமை வைக்கிறோம்.
ம்
இந்த இடத்துல முக்கியமான விஷயம் இருக்குது, செவன் சென்ஸ் ஒன்றும் இதில் எதுவும் படக்கூடாதுன்னு தான் நம்ம வச்சாங்க.
ம்
அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். மொத்தமாக
குடுமி எல்லா சமூகத்திலையும் வச்சாங்க.
பூணூல் அனைத்து சமுதாயத்திலும் இருக்குது.
ஆமாம், இருந்தது. ம்
பிராமண சமுதாயம் மட்டுமல்ல, செட்டியார்கள் போடுறான், வைசியால் போடுறான், ஆச்சாரி போடுறான்.
ம் ஆசாரி ஆச்சாரி போடுறாங்க.
அவரவர்களுக்கு தக்கபடி தான் இருக்குதே தவிர இது ஒரு பிராமணனுக்கு மட்டும்தான் முப்புரியால் செய்த பூணூலை போட்டுக்கணுங்கிற ஒரு அவஸ்தை இல்லை. ஏன் போட்டுக்கிறாங்கிறான், அந்த பூணூல் மேலே அவன் நம்பிக்கை வச்சுருக்கான், அது ஆத்மாவோட கலக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் கடவுள் என்ற ஒரு ஸ்தானத்தை அவன் கொடுத்துருக்கான். பிரார்த்தனை பண்ணுறான், பிரார்த்தனை பண்ணோம், இது ஆயிடுச்சுன்னு ஆன உடனே அதுக்கு படையெல்லாம் வைக்கிறான். அடியேனுடைய ஃபிலாசபி என்னன்னு சொல்லிங்கன்னா, இறைவனிடம் என்ன வேண்டுவது அப்படின்னும் போது பாண்டிச்சேரி the mother அவங்க தொண்ணூறு பக்கம் தான் ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. I want thee T H double E, நீதான் வேண்டும் என்று நம்புபவர்களுக்கு மட்டுமே அந்த புத்தகம். அதாவது உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, மீனை கொடுத்து சாப்பிடு என்பதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொள்.
அது சைனாவில் சொல்கிறாங்க, மீன் பிடிக்க கற்றுக்கொடு.
ஆக நாம் பிடிக்க வேண்டியது எது? அந்த கட உள் உள்கட, கடவுள் உள்கட, கடவுள் உள்கட. உள்ளே கடந்து கடந்து சென்றால், அதை கடைந்து கடைந்து சென்றால் அங்கிருந்து ஒரு மெய் தோன்றுகிறது. அந்த மெய் ஞானம்தான் உபநிடதங்கள் சொல்கின்றன. ஸோ அந்த மெய்யோ மெய்யாக இருக்கின்ற நேரத்தில் அந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த அறிவு தான் கடவுள், அந்த அன்பு தான் கடவுள், அந்த அகிம்சை தான் கடவுள். அனைத்துமே கடவுளாகத்தான் தெரிகிறது. இங்கேயும் கடவுள் இருக்கிறார், அங்கேயும் கடவுள் இருக்கிறார் என்றால் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அனைத்து மதங்களுமே இருக்கின்றன. அடியேன் என்ன சொல்றதுன்னா, கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லுங்க, போகணும்.
அங்கே போனால் தான் உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வருது.
அது உண்மையா வைப்ரேஷன் வருது?
வைப்ரேஷன் நிச்சயமாக வரும். ஏன்னா மந்திரங்களுக்கு சக்தி உண்டு.
ஆ ஆ
நல்லா சொல்கிறவங்களுக்கு, நல்லா சொல்கிற மந்திரங்களுக்கு சகனா பவத்து சகனா குணத்துன்னு சொல்லிட்டு ஓம் சாந்தி சாந்தி சாந்தி, அந்த சாந்தி தானே தேவை.
ம் ம்
நீங்கள் நீங்களும் உங்கள் துணைவியாரும் கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுறீங்க நம்பிக்கையாக, அவர் மாலை புஷ்பம்லாம் தரார். கோயிலை சுற்றி வரும்போது அங்கே அஷ்டதிக் பாலகர்கள் அந்த கிண்ணம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வரக்கூடாது.
ம்
நந்திக்கு வணங்காமல் நந்திக்கு குறுக்க போகக்கூடாது. திரை போட்டு இருக்கும்போது வரம் வரக்கூடாது. திருமஞ்சனம் அல்லது அபிஷேகம் பண்ணும்போது வலம் வரக்கூடாது. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப அவர்கள் தேங்காய் பழம் சுண்டெல்லாம் கொடுத்தா உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு என்ன கோபுரம், என்ன வாழ்க்கை, இவனுக்கு தத்துவமே அங்கே தான் பிறக்கும்.
ம்
என்னத்தை பிறந்து வெளியே வந்து ஒன்றும் உங்கள் டிரைவரை தேடணும், இல்லை ஆட்டோவை பிடிக்கணும், அவங்ககிட்ட சண்டை வரணும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உள்ளுக்குள் இருக்கும்போது நீங்கள் உணர்வாகவும் உண்மையாக இருக்கிறீர்கள், வெளியே பறந்து விடுகிறீர்கள். அதனால் உள்ளுக்குள் உணர்வாக இருங்கள், அதுதான் கோயில். மனசே மந்திரம். அதனால தான் சொன்னார், நெஞ்சில் ஓர் ஆலயம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.